கோலிவுட்டிற்குன்னு தென்னிந்திய நடிகர் சங்கம் பல வருடங்களாகவே செயல்பட்டு கொண்டும் இருக்கு. இதுல நடிகர்கள் உறுப்பினர்களாக இருக்காங்க. இந்த சங்கத்திற்கு எம்ஜிஆர், சிவாஜி, விஜயகாந்த், சரத்குமார் உட்பட பலருமே தலைவர்களாக இருந்திருக்காங்க. சரத்குமார் தலைவராகவும் ராதாரவி செயலாளராகவும் இருந்த பொழுது அவங்களுடைய செயல்பாடுகள் அதிர்ச்சியடைந்த நாசர் அவர்கள், விஷால், கார்த்தி போன்றவர்கள் அவங்களுக்கு எதிராக களமிறங்கி தேர்தலை நடத்த வைத்து அதுல போட்டியிட்டு வெற்றியுமே பெற்றாங்க. தற்போது நடிகர் சங்க தலைவராக நாசர் இருக்காரு. கார்த்தி பொருளாளராகவும் விஷால் அவர்கள் செயலாளராகவுமே இருக்காரு. இந்த டீம் எப்போதுமே நடிகர் சங்கத்தை கைப்பற்றியதோ அப்போது நடிகர் சங்க கட்டிடத்தை விரைவில் கட்டி முடிப்போம் அப்படின்னு அறிவிச்சாங்க. அதோட ஒரு படி மேலே போய் என்னுடைய திருமணம் நடிகர் சங்க கட்டிடத்துல தான் நடக்கும் அப்படின்னு விஷாலே அறிவிச்சாரு. ஆனால் அவங்க சொல்லி பல வருடங்களாகியும் இன்னுமுமே கட்டிடம் முடிக்கப்படாமல் இருக்கு. நடிகர் சங்க கட்டிடத்திற்கு நிதியும் திரட்டப்பட்டது. அதுல கமலஹாசன் இரண்டு கோடி, நடிகர் விஜய் அவர்கள் ஒரு கோடி, சூர்யா அவர்கள் ஒரு கோடி, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோடி, சிவகார்த்திகேயன் ஐம்பது லட்சம் அப்படின்னு பலருமே நிதியை வழங்கினாங்க. கடந்த சில வருடங்களாக கட்டிட வேலைகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தது. இன்னும் சில மாதங்கள்ல அது முடிவுக்கு வரும் அப்படின்னு பல மாதங்களாகவே சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா நேற்று கூட இது தொடர்பாக நாசருடைய டீம் செய்தியாளர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. இந்த நிலையில பிரபல சினிமா செய்தியாளர் வலைபேச்சு அந்தணன் அவர்கள் ஊடகம் ஒன்றில் பேசிய பொழுது, நடிகர் ரஜினி அவர்களுக்கு வாழ்வு கொடுத்தது தமிழ் சினிமா தான், என்னை வாழ வைத்தது தமிழ்நாடு என்றெல்லாம் பேசுறாரு. ஆனா அவரை வாழ வைத்த தமிழ் சினிமா தொடர்பான நடிகர் சங்க கட்டிடத்திற்கு அவர் ஒரு ரூபாய் கூட நிதி கொடுக்கவில்லையாம். சிவகார்த்திகேயன் கூட ஐம்பது லட்சம் கொடுத்திருக்காரு, ஏன் ரஜினி நினைத்தால் ஐந்து கோடி கொடுக்கலாமே அப்படின்னு பேசியிருக்காரு. சோ இவரை போலவே நடிகர் விஷால் அவர்களுமே மறைமுகமாக பத்திரிகையாளர் சந்திப்புல நம்ம ரஜினிகாந்த் அவர்களை தாக்கி பேசியிருந்தாரு. சோ அப்போது புரியல, இப்போதுதான் புரியுது அப்படின்னு ரசிகர்களுமே சொல்லிட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.